காலை வணக்கம் மக்களே. இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நேற்று நாங்கள் வெளியில் போனோம். போகும்போது மொத்தம் ஒரே வயசு பிள்ளைங்க எல்லாம் ஒரு 27 28 வயசு இந்த ரேஞ்சில் தான் இருப்பாங்க. நல்லா உழைக்கலாம். அவங்களே மாதம் நான் 3000, நான் 30,000 40,000 சம்பாதிக்கக்கூடிய பொண்ணுங்க. ஒரு ஒரு காரு லைனில் அதுவே வந்து பிரச்சனையில் போகுது. அதாவது டிராஃபிக்கில் இங்கேயும் போக முடியாது, அங்கேயும் போக நடு மத்தியில் போய் கண்ணாடி தட்டி காசு கொடுங்க, இதுக்கு நாங்கள் செய்கிறோம். நீ எதுக்கு உன் நிலைமை நீ பார். நீ எதுக்கு பிச்சை எடுத்து எல்லார்ட்டையும் கேட்டு கொண்டு குழந்தைகளுக்கு அனாதை இல்லத்துக்கு கொடுக்குறேன்னு எதுக்கு போய் பேசுகிற? எதுக்கு போய் பேசணும்? இந்த மாதிரி கூத்து நடக்குதுங்க. எனக்கு சரியான கோவம் பிடிச்சி எந்திரிச்சு போய் டோரை திறந்துட்டு போய் மிரட்டி விட்டுறலான்ட்டு. அப்பவும் கொஞ்சம் கண்ணாடி வழியாக நான் மிரட்டி விட்டேன். ஒழுங்காக தள்ளி போயிரு அப்படின்னு சொல்லிட்டார். கேட்டுச்சோ கேட்கலையோ தெரில. இப்படி இப்படி கையை காட்டினா அது அப்படியே முறைக்குதுங்க. என்ன பழக்கது? இந்த மாதிரி எல்லாம் தண்டிக்கணுங்க. ஒருத்தன் வந்து டூ வீலர் நின்றுட்டான். கண்ணாடி போட்டு கருகருன்னு குண்டா ஓரமாக நிற்கிறான். இந்த பிள்ளைங்க 4-5 பேர் இங்கே போய் இந்த கண்ணாடி தட்டுது, அங்கே போய் அந்த கண்ணாடி தட்டுது. பொண்ணு மிரட்டுறாங்கன்னு டீசெண்டாக போய் பேக் வச்சுட்டு இப்படி நின்றுக்குச்சு. எனக்கு கோபம், என்னடா கொழுப்பு இப்படி பிள்ளைங்க இந்த வயசில் சம்பாதிக்கிற வயசில் இப்படி வந்து பிச்சை எடுத்து நோகாமல், அதாவது என்னென்னா எதுக்கு போய் உட்காந்துட்டு பண்ணிவிட்டு அவங்க எதாவது வாங்கி தருவாங்க, கையில் இருக்கிறத போட்டுருவாங்க, காசு கொடுத்துருவாங்க, எல்லாம் பல வாக்கில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்காங்க. இன்றைக்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் உலகம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டுருக்குது. நினச்சி கூட பார்க்க முடியல. நான் 68ல் பிறந்துட்டு எனக்கு 57 வயசு ஆகுது. ஆனாலுமே இதை பார்க்கும்போது நம்ம வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து வந்த மாதிரி இருக்குது. அப்படி வேகமாக மாறிட்டு போகுது, எல்லாமே ஸ்பீடில் போயிட்டுருக்கு. இப்போ மனிதனோட மூளை இவ்வளவா, ஐயோ அப்படின்னு நான் பயப்படுறோம். அந்த மாதிரியான காலகட்டத்தில் போயிட்டுருக்கும்போது இடையில இவங்க வந்து கண்ணாடி, அதாவது நின்றுட்டுருக்கிற காரில் போய் கேட்டால் அப்புறம் கொஞ்சம் லைட்டாக மூவ் ஆகுது, அதில் போய் கண்ணாடி தட்டுறாங்க. அவங்க என்னமோ எதை நிறுத்துவாங்களா, அப்புறம் பின்னால் வரவன் என்ன பண்ணுவான், கொண்டாந்து டமால்னு அடிப்பான். இதையெல்லாம் கண்டிக்கணும் மக்கள், இதெல்லாம் கண்டிக்கணும். இவங்களுக்கு வேலை வாங்கி தரணும், அவங்களுக்கு வாழ்வாதாரம் என்னமோ பார்க்கணும். ரெண்டாவது, அவங்க சரியான இதில் போகலை, அதுங்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குறி மாதிரின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தங்க கைட் பண்ணுறோம், இது 4-5 இப்படி சுற்றுது, நிற்கிற காருகளை போயிட்டு டார்ச்சர் பண்ணால் எப்படி? நம்ம கார் நகர முடியல. அவன்கிட்ட நின்று பேசிக்கிட்டே இருக்குது அந்த பொண்ணு கண்ணாடியில். அவன் என்னமோ பதில் சொல்லிகிட்டே இருக்கான். இவ சொல்கிறதுக்கு அவர் தட்டி தட்டி சொல்கிறாரு. கம்முன்னு போயிடணுமா இல்லையா? அப்புறம் ஆரன் அடித்து நாங்கள் கையை காட்டி மிரட்டினதுக்கப்புறம் அந்த பொண்ணு நகருது. இந்த வயசில் என்ன பிரச்சனை? சம்பாதிக்கிறதுக்கு என்ன கேடு? போய் ஒரு கடையில், ஹோட்டல் கடையில் வேலை செஞ்சால் கூட தினம் ஒரு கூலி கொடுத்துருவான். 8 மணி நேரம் வேலை பார்க்கலாம், வயிற்றுக்கு சோறு 3 நேரம் தின்னுக்கலாம். என்ன பிரச்சனை? இப்படி துடிக்கிறேங்க நானெல்லாம். என்னங்க கடைசியில் என்ன சாவுங்கிறது ஒன்று தானே உறுதி. நல்லா தட்டி கேட்கறதுக்கு துடிச்சிட்ருக்கிறேன். நிறைய அட்டூழியம் நடந்துகிட்ருக்கு. ரோடு ஃபுல்லாக பாருங்கள் என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு. ரோட்டில் போகவே முடியல.
ஒருத்தர் வர்றாங்கிறதுக்காக அத்தனை பிரச்சனை பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்கா? எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. சாவுங்க, கொல்லுங்கடா, வந்து சாவடிங்கடா. அது ஒன்று மட்டும்தான் நல்ல பேரோடு போய் சேர்றோம். நம்ம சாதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லாட்டியும் இந்த அம்மா இதை பற்றி பேசிச்சு நாங்கள் எதனா கொன்னுட்டாங்கன்னு அது சொல்லுவாங்கல்ல, வந்து கொல்லுங்கடா பார்க்கலாம். அவ்வளோ கோவமாக இருக்குது. வழி நடுக ஏழை எளியவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. யார் வந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரர் வந்தாலும் சரி, தயவுசெய்து எந்த செலவும் பண்ணாதீங்க. அவங்க உங்களை பண்ண சொன்னாங்களா? இல்லை. எதுக்கு இத்தனை ஆர்ப்பாட்டம்? ரோட்டில் போக முடியல, வர முடியல, என்ன வேணால் பண்ணுங்கடா. வணக்கம்டா.